ஃப்ரெண்ட்ஸ் வணக்கம். நெக்ஸ்ட் ஸ்கீம் நம்ம போஸ்ட் ஆஃபீஸோட ஸ்கீமில் K V P. K V P means Kisan Vikas பத்திரம். கிசான் விகாஸ் பத்திரம்ங்கிறது ரொம்ப பழைய ஆளுங்களுக்கு நல்லா தெரியும். ஏன்னா பழைய ஆளுங்கள்லாம் சேமிப்புல சிறந்தவங்களாக இருப்பாங்க. இப் அப்போ வந்து நமக்கு ஒரு சின்ன பாண்டு பேப்பர் மாதிரி தருவாங்க. பத்திரம்னு ஒரு பேப்பர், நூறுரூபாய்க்கு வேணுமா, இரநூறுவாய்க்கு வேணுமா, ஆயிரத்துக்கு வேணுமா, ஐநூறுக்கு வேணுமா, ஒரு பேப்பர் இருக்கும், அதில் தருவாங்க. ஆனால் இப்போ வந்து புக்காகவே எல்லா ஸ்கீம்களும் புக்காக கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஃபைவ் ஏன்ற புக்கு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் என்னென்னா இன்ட்ரெஸ்ட்டு செவன் பாயிண்ட் ஃபைவ். இன்ட்ரெஸ்ட்டுங்கிறதே இதில் பிரச்சனை இல்லை. இதோட கால அளவு வந்து நூற்றி பதினஞ்சு மாதம். நூற்றி பதினஞ்சு மாதம் மீன்ஸ் ஒன்பது வருஷம் ஏழு மாதம். நீங்கள் ஆயிரரூவா போட்டிங்கன்னா ரெண்டாயிரரூவா கிடைக்கும். அது மாதிரி நீங்கள் எத்தனை ஆயிரம் போடுறீங்களோ நோ லிமிட்டு, எவ்வளோ போடுறீங்களோ அது டபுளாக கிடைக்கும். இவ்வளோ தான் கான்செப்ட். கிசான் விகாஸ் பத்திரத்தில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா நம்ம போடுற பணம் டபுள். இதை மட்டும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டா போதும். இதுக்கு பக்கத்தில் இருக்க போஸ்ட் ஆஃபீஸுக்கு போயிட்டு ஆதார், பேன், ஃபோட்டோ எல்லா நேரமும் சொல்கிற ப்ரூஃபே தான் இதுக்கும் கொண்டு போக வேண்டியது இருக்கும். இதெல்லாம் நீங்கள் எப்படி இன்வெஸ்ட் பண்ணலான்னா, இப்போ குழந்தை பிறந்திருக்கு, தாத்தா வீட்டில் இவ்வளோ கொடுத்தாங்க, பாட்டி வீட்டில் இவ்வளோ கொடுத்தாங்க, இந்த தொகை வந்து குழந்தைக்காகன்னு ஒரு சில வீட்டில் கொடுப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி பணத்தை வந்து இதை மாதிரி ஸ்கீமில் இன்வெஸ்ட் பண்ணால் டபுளாக கிடைக்கும் போது இன்னும் மகிழ்ச்சி இரட்டிப்பாக இருக்கும். இந்த ஸ்கீமை செலக்ட் பண்ணுறவங்க வந்து மேக்ஸிமம் பிரேக்கப் பண்ணாமல் பயனடைய பார்க்கணும். இதில் வந்து சிங்கிளாகவும் எடுக்கலாம், ஜாயிண்ட்டாகவும் எடுக்கலாம். பத்து வயசுக்கு மேலே இருக்கிறவங்க யார் வேணாலும் ஜாயிண்ட்டாகவும் இந்த ஸ்கீமில் எலிஜிபிள். பேங்க்லேயும் இந்த ஸ்கீம் இருக்குது, போஸ்ட் ஆஃபீஸ்லேயும் இந்த ஸ்கீம் இருக்குது. மினிமம் ஆயிரம் ரூபாயிலிருந்து அதிகபட்சம்ன்றது லிமிட் இல்லை. ஆனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதை பொறுத்த வரைக்கும் இந்த மாதங்கள்ன்றது வந்து மாறும். நீங்கள் போடும் போது, இப்போ நான் இந்த வீடியோ எடுக்கும் போது இந்த மாதம் இருக்கிறதால இத்தனை மாதத்துக்கு அப்புறம் நான் இரட்டிப்பாகுன்னு சொல்லியிருக்கேன். ஒரு சில நே அது அடுத்த வட்டி விகிதம் மாறும்போது சில மாற்றங்கள் இருக்கலாம். இதை மட்டும் கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. இதையே நான் எப்படி இந்த கிசான் விகாஸ் பத்திரம் ஐடியா கொடுப்பேன் எல் எல்லாருக்கும்னா, ஒரு ஐம்பது வயசு இருக்கிறவங்க ஒருத்தவங்க சேஃப்டி பண்ணணும்னு நினச்சா ஆர்டி சூஸ் பண்ணாமல் அஞ்சு வருஷம் அவங்க ஏதாவது ஒரு சேவிங்ஸ் போடலாம், ஒரு அறுபது எழுபது வயசில் அறுபது வயசுக்கு அப்புறம் நான் உட்காந்து சாப்பிட்ற மாதிரி யாரையும் எதிர்பார்க்காம இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம், ஐம்பது வயதுலேருந்து அறுபது வயது வரைக்கும் இருக்க இந்த பத்து வருட காலத்தில் மாதா மாதம் ஒரு ஐயாயிரம் ரூபாய்க்கு கேவிபி பத்திரம் வாங்கி சேவ் பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா ஆஃப்டர் டென் இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த ஐயாயிரம்ன்றது அவங்களுக்கு பத்தாயிரமாக ஒவ்வொரு மாதமும் க்ளோஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணி வாங்கி அவங்க லைஃப்பை பீஸ்ஃபுல்லாக இருந்துக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் வந்து சும்மா நமக்கு ஒரு ஐடியா, ஒரு ஸ்கீம் இருக்குது, அந்த ஸ்கீமில் இப்படிலாம் பண்ணால் நம்ம நல்லா இருக்கலாம் அப்படிங்கிற ஐடியாஸ் தான். பசங்களுக்கு வந்து சின்ன பசங்களாக இருக்கும் போது அவங்க பேரில் இதை போட்டு வச்சுருக்கோம் அப்படின்னா அவங்களோட கரெக்டாக காலேஜ் படிக்கிற டைம் அந்த மாதிரி எடுக்கும் போது இது நமக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இதுக்கும் ட்ரான்ஸ்ஃபர் ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. அக்கௌண்ட் வந்து ஒரு இடத்துல தொடங்கிட்டோம், இன்னொரு இடத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாமான்னா கண்டிப்பாக பண்ணலாம். புக்காக தான் கொடுப்பாங்க. இதை சரி நான் பத்து வருஷம் போட்டுட்டேன், ஆனால் நடுவில் எனக்கு ஏதோ ஒரு பிரச்சனை, நான் இந்த அக்கௌண்ட்டை எப்போ க்ளோஸ் பண்ண முடியும்னா ரெண்டரை வருஷத்துக்கு அப்புறம் தான் இதில் ஃப்ரீ மெச்சூர்ட் ஆப்ஷன் இருக்குது. நீங்கள் இந்த கணக்கை துவங்கி ரெண்டரை வருஷம் வரைக்கும் இது கிட்டேயே போக முடியாது. ரெண்டரை வருஷத்துக்கு பிறகு தான் நீங்கள் இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண முடியும். ஆக்சுவலாக இருக்கிறதுலே பெஸ்ட்டு ஸ்கீமுன்னு சொல்லலாம். நீங்கள் இதை சூஸ் பண்ணீங்கன்னா ஐடியாவோட சூஸ் பண்ணுங்கள். Thank you.